நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, வாஸ்து நாள். ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு அச்சீவ்மெண்ட்டு அப்படி அவன் எதை பெருசாக நினைப்பான்னா, ஊர் விட்டு ஊர் வந்தோ இல்லை சொந்த ஊர்லேயோ எப்படியாவது ஒரு சொந்த வீடு கட்டணும். சின்னதாக எலி வலையானாலும் தனி வலை வேண்டும். என்னுடைய குருநாதர் அடிக்கடி இதை சொல்லுவார், எங்கள் தாத்தா அடிக்கடி சொல்லுவார், எலி வலையானாலும் குட்டியோண்டா இருந்தாலுமே கூட குடிசையாக இருந்தாலும் அது உனக்குன்னு ஒன்று இருக்கணும்டா அப்படின்னு எங்கள் தாத்தா சின்ன வயசில் அதிகமாக என் குருநாதர் சொல்லுவார். அப்போ அதை போல் ஒவ்வொரு சக மனிதனுக்கும் தன்னுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய பெரிய, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஆண்களுக்கும் அதே கற்பனை ஆசைகள் இருக்கும், பெண்களுக்கும் அதே போல் இருக்கும். எப்படியாவது நம்ம வீட்டுக்காரன் மொத்தம் தலை நிமிர்ந்து வாழ வைக்கணும், ஒரு பெருமையாக சொல்லிக்கணும், நமக்குன்னு ஒரு சின்ன வீடு அமையணும் அப்படின்னு, இடம் அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்கள் அமைகிறதுலாம் அது வேற ஜாதக அமைப்பு, அது வசதி வாய்ப்பு. அப்போது ஒருத்தருக்கு சொந்த வீடு அமையணும் அப்படின்னு சொன்னாக்கா நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் ஐந்தாம் பாவம் மற்றும் நாலாம் அஞ்சாம் பாவம் முதல்ல ஸ்ட்ராங்காக இருக்கணும், ரெண்டாவது நாலாம் பாவம் சிறப்பாக இருக்கணும், மூணாவது செவ்வாய் சிறப்பாக இருக்கணும். அஞ்சாம் பாவம் தான் பூர்வ புண்ணியம், அவனுக்கு அதில் அனுபவிக்க வேண்டிய தன்மை இருக்கும். மாடி வீட்டில் இருப்பானா, அடுக்கு மாடி கட்டுவானா, அண்டர் கிரவுண்டில் இருப்பானா, இதெல்லாம் அவன் பூர்வ புண்ணியம் தான் செய்யும் சொல்லும். அப்புறம் நாலாம் பாவம் வீடு, அதுக்கப்புறம் காரக கிரகம் செவ்வாய். அப்போ ஒரு ஒரு ஆணோ பெண்ணோ அவங்களுடைய ஜாதகத்தில் இந்த மூணு சிறப்பு அம்சம் இருக்குமேயானால் அவங்க எல்லாருக்குமே ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ ஏதோ ஒரு இடம் வந்து அவங்க நிச்சயமாக அமையும். இதில் வாஸ்து நாள் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, காலண்டரில் பார்க்குறாங்க, கூகுளில் பார்க்குறாங்க. கூகுளில் பார்த்துட்டு உடனே இன்றைக்கி வாஸ்து நாள் இந்த சமயத்தில் இருக்குது, உடனே செஞ்சிடுறாங்க. அப்புறம் அப்போ ஆரம்பித்து பாதிலே நிற்கிறது, ஒரு கன்சல்டிங் வச்சுக்காமல் இருக்கிறது, அந்த மேப்பை வந்து டிசைனை ரெடி பண்ணாமல் அவசர அவசரமாக போயிட்டு வாஸ்து நாளை பூஜையை போட்டுட்டு அப்புறம் அதை அப்படியே ஓப்பனாக கிடக்கும், அதில் எந்த ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ண மாட்டாங்க. மூணு மாதம் நாலு மாதம் கழித்து நம்மகிட்ட ஒரு சார் ஒரு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நின்று போச்சு. இல்லை பில்டிங் கட்ட ஆரம்பித்து பாதியில் நின்று போயிடுறது. அந்த மாதிரி வரக்கூடிய தடைகள் இது எல்லாமே இந்த வாஸ்துவில் நீங்கள் எப்போ ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அந்த ஸ்டார்ட் பண்ணுற நாள் சரியாக இல்லை என்று சொன்னால் இந்த மாதிரியான தடைகள் எல்லாம் அங்கு ஏற்படும். கவனம் தேவை.
சரி சாமி, நாங்கள் கவனமாக இருக்கோம், நீங்கள் சொல்லுங்கள் என்ன பண்ணணும்னு சொல்லுங்கள். சார், இந்த வாஸ்து நாள் எப்போ இருக்குன்னு முதல்ல பார்த்துக்கணும் சார். புரியுதா? நாங்கள் தான் நாங்களே பார்த்துக்கிறோமே, காலண்டரில் போட்டிருக்கோம், பஞ்சாங்கத்தில் போட்டிருக்கோம், ஆப் வந்திருக்கு, கூகுள் இருக்குது சப்போர்ட்டுக்கு, நாங்கள் பார்த்துட போகிறோம். சரி, நாள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த வாஸ்து நாளில் உள்ள சந்தேகங்களை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த வாஸ்து நாள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். சனிக்கிழமையில் வரலாம், செவ்வாய்க்கிழமையில் வரலாம். இதுக்கு திதி, வார, நட்சத்திர, கரண, யோக தோஷம் இல்லை. இதெல்லாம் ரகசியங்கள், யாரும் உங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க, நான் சொல்லித்தரேன். சார், இந்த வாஸ்து நாளுக்கு திதி, வார, நட்சத்திர, கரண, யோக தோஷங்கள் இல்லை. அவர் எப்போ கண் விழிக்கிறாரோ அதுதான் டைம். அவர் சனிக்கிழமையில் வரலாம், செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமையில் போடலாமா, செவ்வாய்க்கிழமையில் போடலாமா, அமாவாசையில் போடலாமான்னு கேட்கக்கூடாது. அஷ்டமியில் போடலாமா, நவமியில் போடலாமா, பிரதமையில் போடலாமா கேட்கக்கூடாது. இன்றைக்கி மரண யோகமாக இருக்கே, கருணாலாக இருக்கே கேட்கக்கூடாது. அப்போ வாஸ்து நாள் அவர் எப்போ கண் விழிக்கிறாரோ அன்றைய தினம்தான் வாஸ்து நாள். இது ஃபஸ்ட்டு சப்ஜெக்டு, தெளிவாக இருந்துருங்க. செகண்ட் திங்க்கு, முப்பத்தி ஆறு நிமிடங்கள் மட்டுமே இந்த வாஸ்து பூஜைக்கான நேரம். நீங்கள் ஒன்றரை மணி நேரம் பூஜை பண்ணலாம், ரெண்டு மணி நேரம் பூஜை பண்ணலாம். நாம் வந்து வாஸ்து பூஜைன்னு நினச்சோம்னா கண்டிப்பாக நமக்கு மினிமம் ஒன்றரை மணி நேரம் நாங்கள் அந்த பூஜையை செஞ்சு வைப்போம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் அன் ஹவர் போயிடும். ஸோ ரெண்டு மணி நேரம், அதுக்கு பின்னாடி ஒரு அரை அரை மணி நேரம், மூணு மணி நேரம் நம்ம நிச்சயமாக அந்த சைட்டில் இருப்போம். இருந்து நம்ம ப்ரிப்பேர்டாக முன்னாடியே போயிட்டு அவங்களெல்லாம் வேலை வாங்கினா தான் நமக்கு எனக்கு அது செட் ஆகும். அப்போது மூணு மணி நேரம் நம்ம அங்கே பூஜை பண்ணாலுமே கூட ஜஸ்ட்டு தேர்ட்டி சிக்ஸ் மினிட் இவ்வளோ தான் வாஸ்து டைம். இதில் சென்டர் பாயிண்ட்டை நாம் கண்டுபிடிச்சி அந்த பக்குவமான நேரத்தில் கல் அமைக்க வேண்டும். இதுதான் வாஸ்து பூஜைக்கு முக்கியம். அப்போ விஷயம் தெரிஞ்ச ஐயரைத்தான் நீங்கள் கூப்பிடணும். ஏன் நம்மளை இங்கிருந்து வெளியூருக்கு கூப்பிட்றாங்க, வெளி மாநிலத்துக்கு கூப்பிட்றாங்க, ஹைதராபாத் கூப்பிட்றாங்க, புனேக்கு கூப்பிட்றாங்க, பெங்களூர் கூப்பிட்றாங்க? காரணம் இல்லாமலா சாமி நீங்கள் வந்துடுங்க, என்ன பேமெண்ட்டோ சொல்லுங்கள். காரணம் இதுதான். அந்த தேர்ட்டி சிக்ஸ் மினிட்டு தான் நீங்கள் ஒன்றரை மணி நேரத்தில் மூணு மணி நேரம் பூஜை பண்ணாலும், நாலு வேதத்தை தலைகீழ சொன்னாலும் முப்பத்தி ஆறு நிமிஷம்தான் உங்களுக்கு வாஸ்து டைம். இது ரெண்டாவது ரகசியம். அந்த முப்பத்தாறாவது நிமிஷத்துக்குள்ளே முதல் மு பன்னெண்டு நிமிஷம் ஒன்று இல்லைங்க, ஒரு ராசி கட்டத்துக்கு பன்னெண்டு ராசி இல்லையா? அப்போ மூணு பன்னெண்டு முப்பத்தாறு, பன்னெண்டு பன்னெண்டு நிமிஷமாக பிரிச்சுக்கணும். முதல்ல பன்னெண்டு நிமிஷம் எழுந்து குளிச்சுட்டு பூஜையை பண்ணிவிட்டு, ரெண்டாவது பன்னெண்டு நிமிஷம் சாப்பிட்டு, மூணாவது பன்னெண்டாவது நிமிஷம் தாம்பூலம் போட்டுட்டு, நாலாவது பன்னெண்டாவது நிமிஷத்துக்கு படுத்துடுவார் வாஸ்து பகவான்.
அவர் கண் விழித்திருக்கும் நேரம்தான் நாம் வாஸ்து பூஜை பண்ணணும். அவர் தூங்கும் நேரத்தில் செய்யக்கூடாது. தூங்குற நேரத்தில் பண்ணுறதால தான் நிறைய தடைகள் ஏற்படுது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இது மூணாவது ரகசியம். சரி, இப்போ இந்த வாஸ்து பூஜை எப்படி செய்யறது, அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. கண்டிப்பாக நவகிரகங்கள் இல்லாமல் வாஸ்து பூஜை கிடையாது. புண்ணியாக வாசனம் இல்லாமல் கலச பூஜை இல்லாமல் கிடையாது. இட சுற்றி பூ சுற்றி பண்ணணும். நம்ம நான் வந்து அங்கே வாஸ்து பூஜை பண்ணுறேன் அப்படின்னாக்கா அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாக்கா எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்களுக்கு போயிடும். யாரும் அங்கே கையில மேஸ்திரியோ அல்லது அங்கே பூசணிக்காய் சுற்றுறவங்க கூட அழுக்காக வரக்கூடாது. குளிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு நெத்தியில் பட்டையை போட்டு சிறப்பாக வரணும், மங்களகரமாக வரணும். கையில கட்டிட்டு வரக்கூடாது. பூசணிக்காய் சுற்றுறவராக இருந்தாலும் சட்டையை அவுத்துட்டு சு பூசணிக்காய் சுற்றணும். இதெல்லாம் அடிப்படை பேசிக்கான சில மங்கள அடையா சகுனங்கள். இதெல்லாம் சகுனங்கள் ரொம்ப முக்கியம். இது நாலாவது பாயிண்ட். அதே போல் இன்னும் அடுத்த சந்தேகங்கள் என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, சந்திராஷ்டமம். இது ஒரு ரகசியம். யார் பேரில் அந்த இடம் இருக்கோ, அது அப்பா பேரில் இருக்கும், அம்மா பேரில் இருக்கும், பையனுக்கு கட்ட சொல்லுவாங்க, பொண்ணுக்கு கட்ட சொல்லுவாங்க. யார் பேரில் அந்த இடம் இருக்கோ அந்த ஓனருக்கு வாஸ்து நாள் அன்றைய தினம் சந்திராஷ்டமம் வரக்கூடாது. அதே போல் அம்மா கொடுக்குறாங்க, அப்பா கொடுக்குறாங்க, உட்காந்து பூஜை பண்ணுறவங்களுக்கும் மனை ஏற மனையில் உட்காந்து மாலை மாற்றி பூஜை பண்ணுறவங்களுக்கும் அது யார் ரிசீவ் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அன்றைய வாஸ்து நாளில் சந்திராஷ்டமம் இருக்கக்கூடாது. சாமி வாஸ்து நாளாயிடுச்சே சாமி அப்படின்னாக்கா சந்திராஷ்டமத்தில் பண்ணால் அது ஜெயிக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டப்படணும். அப்போ இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டு? நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு வந்தீங்கன்னாக்கா இதை விட ஒரு பெஸ்ட்டு முகூர்த்தம் வைப்பு முகூர்த்தம்னு பேர் அதுக்கு, அதை நம்ம வச்சுக்கலாம். அப்போ சந்திராஷ்டம நாளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குமே ஆனால் நிச்சயமாக நம்ம அதை வாஸ்துனால மாற்றித்தான் ஆகணும். சந்திராஷ்டமம் அங்கே இருக்கக்கூடாது. அதே போல் நீங்கள் வாஸ்து பூஜை பண்ணுறீங்க, வாஸ்து பூஜை பண்ணியாச்சுனாக்கா இமீடியட்டாக ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். என்னோடய கிளைண்ட்டுக்கு நான் அதுதான் சொல்லுவேன், வாஸ்து பூஜை போட்டாச்சா சார் இமீடியட்டாக இன்றைக்கி அந்த ஈசானியம் உள்ள ஒரு இடத்த குறித்து கொடுத்து நானே அங்கே போர் போட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவோம். இப்போ இமீடியட்டாக போரை போட்டு மறுநாளே ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணணும். நீங்கள் வாஸ்து பூஜையை போட்டுட்டு இன்னும் பிளான் வரலை, அப்ரூவல் வரலை, மூணு மாதம் வெயிட் பண்ணக்கூடாது. அப்போ அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நீங்கள் வாஸ்து பூஜையை போடணும். வாஸ்து பூஜை போட்டாச்சுன்னா இமீடியட்டாக ஒர்க்கை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும், காலதாமதம் ஆக்கக்கூடாது.
அதே போல் வரைபடம், நம்ம அந்த பூஜையில் உட்காரும்போது இது எல்லாமே என்னுடைய கிளைண்ட்ஸுக்கு, என்னுடைய இப்போ நம்ம நிறைய எவ்வளோ ஃபேக்ட்ரிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஒடிசா இப்போ கூட ஒடிசாவில் கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஏக்கரில் பெரிய ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் நம்ம அங்கே தங்கியிருந்து கன்சல்ட்டிங்கும் பண்ணோம். அதே சமயத்தில் அழகாக பூஜையும் ஆரம்பித்து கொடுத்துட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு நல்லாவே பண்ணாங்க. ஒரு பெரிய அளவில் ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி அழகாக பூஜை பண்ணாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய சைட் அது, சைட் பூஜை அது. அப்போது இந்த வாஸ்து பூஜை நீங்கள் இதெல்லாம் நல்ல வீடு உங்களுக்கு அமையணும், அந்த வீடு உங்களுக்கு ராசியாக அமையணும்னா நான் சொல்லக்கூடிய ரகசியங்களெல்லாம் கடைபிடிக்கணும். ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கக்கூடிய பூஜை வாழ்வாங்கு நீங்கள் வாழ போகிறீங்க. நீங்கள் வாழ்ந்து உங்களுக்கு பிறகு உங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் உங்கள் பிள்ளைங்களுக்கெல்லாம் அந்த சொத்து போய் சேரணும். அந்த மனையுடைய ஆயுள் காலம் குறைஞ்சது எழுபத்தஞ்சி எண்பது ஆண்டுகள் இருக்கணும். அப்போ அத்தனை வருஷம் அந்த உங்கள் உடம்புல அந்த குடும்பத்துக்கு அந்த சொத்து ஒட்டணும். அப்போ இந்த வாஸ்து நீங்கள் என்னைக்கு வாஸ்து நாள் பூஜை போடுறீங்களோ அதுதான் கணக்கு. அப்போ அதுக்கு ஒரு இருபது முப்பது ரூபா கண்டிப்பாக செலவு பண்ணாதான் நன்மை நடக்கும். அப்போ வரைபடங்கள், அதில் இருக்கக்கூடிய வாஸ்து குறைகள் இதெல்லாம் ரெடியாக வச்சுக்கணும். அன்றைக்கி அந்த டாக்குமெண்ட்லாம் வச்சு பூஜை பண்ணி அதை தான் எடுத்து கையில் கொடுக்கணும். அப்போ வரைபடம்லாம் அன்றைக்கி வந்து அப்ரூவல் வாங்குகிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் ஸ்கெட்சு மட்டுமாவது நம்ம வாங்கிட்டு வந்து அந்த இடத்துல அன்றைக்கி வச்சுக்கணும். அதே போல் வாஸ்து பூஜையில் நிச்சயமாக அந்த ரெண்டரை இன்ச்சுக்கு ரெண்டரை இன்ச்சு அதுதான் அளவு. ஒரு அடி ஆழம் இருக்கணும். முப்பது சாரி ரெண்டரை அடிக்கு ரெண்டரை அடி அப்படின்னா முப்பது இன்ச்சுக்கு முப்பது இன்ச்சு தான் அந்த பள்ளம் இருக்கணும். ஈசான்ய மூலையில் இருக்கணும். அதுக்கு நிருதி பாகத்தில் நாம் உட்காந்து பூஜை பண்ணணும். நாம் இங்கே உட்காந்து நிருதி பாகத்தில் உட்காந்து பூஜை பண்ணணும். அதுக்கு ஈசான்ய மூலையில் தான் அந்த பள்ளம் எடுக்கணும். பள்ளத்தின் அளவு ரெண்டரை அடிக்கு ரெண்டரை அடி, முப்பது இன்ச்சுக்கு முப்பது இன்ச்சு ஸ்கொயராக இருக்க வேண்டும். ஒரு அடி ஆழம் இருக்க வேண்டும். இவ்வளவும் அதில் இருக்கக்கூடிய சட்டத்திட்டங்கள். இன்னும் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது. அதை நம்ம நேரில் பார்க்கும்போது உங்களுக்கு தேவை ஏற்படும் போது நாம் பூஜைக்கு போகிறோம்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வழிகாட்டுவோம். நம்ம அதை பார்க்கலாம். சரி, அதே போல் அந்த ஜாதகருக்கு அந்த வாஸ்துக்கு வாஸ்துவான நாள் திசை பொருந்துமா? உங்கள் தே வடக்கு பார்த்த வாசப்படியாக இருக்கும், இல்லை தெற்கு பார்த்த வாசப்படியாக இருக்கும், கிழக்கு மேற்கு, இந்த வாஸ்து நாளுக்கும் திசைக்கும் கூட நம்ம மெயினாக அதெல்லாம் பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் கவனித்து செய்வீர்களேயானால் அந்த வாஸ்து நாள் வந்து உங்களுக்கு சூப்பராக அமைஞ்சு உங்கள் வீடும் சிறப்பாக அமையும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதெல்லாம் சொல்கிறதால தான், இதெல்லாம் நம்ம கரெக்டாக கடைபிடிக்கிறதால தான் உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்கள் அவங்க எங்கேயோ இருப்பாங்க. சாமி நீங்கள் வந்து பொள்ளாச்சி போயிடுங்க, நான் அப்பா அம்மாட்ட சொல்லியிருக்கிறேன், இல்லை எங்கள் மாமா இருக்காராங்க, இங்கேருந்து நம்ம அங்கே பழனிக்கு கூப்பிட்டு போவாங்க, ஒட்டன்சத்திரம் கூப்பிட்டுட்டு போவாங்க, இந்த பக்கம் அங்கே வந்து கோயம்புத்தூர் சைடு கலங்கம்பாடியா சம்திங், அங்கே இங்கேருந்து எல்லா ஏற்பாடும் செஞ்சு அவங்க எங்கேயோ வெளியூரில் இல்லை வெளிநாட்டில் இருப்பாங்க. நீங்கள் போய் கொஞ்சம் செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுங்க சாமி, எல்லாமே நான் பண்ணிடுறேன் உங்களுக்கு, நீங்கள் அவங்கள்ட்ட எதுவும் கேட்காதீங்கன்னுவாங்க. அப்போது இது போல் உங்களுக்கும் சிறப்பாக அமையணும்னா நிச்சயமாக நல்ல வாஸ்து நாள் பார்க்கணும். இதெல்லாம் நான் சொன்ன சந்திராஷ்டமம் இல்லாமல் உட்காந்து பூஜை பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக இருக்கணும், தசை ஒத்து போகணும், இதெல்லாம் பார்த்து அற்புதமாக செய்யுங்க. சரி, இந்த மாதத்துக்கான வாஸ்து நாள் எப்போ வருது சார்? அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி வருதுங்க சார். கந்த சஷ்டியில் சூப்பராக வருதுங்க சார். கந்த சஷ்டியில் அற்புதமாக வருதுங்க சார். சூப்பரான வாஸ்து நாள் சார். செவ்வாய்க்கிழமையில் வருது. பூமிக்காரகன் செவ்வாய்க்கிழமையில் வருது. ரொம்ப விசேஷம், டாப்பு வாஸ்து நாள் அற்புதமாக இருக்குது. வாஸ்து நேரம் காலையில் ஏழு நாற்பத்தி நாலு முதல் எட்டு இருபது வரை, எட்டு இருபத்தி ரெண்டு வரை. அப்போ காத்தால அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை, ஐப்பசி மாதம் பதினோராம் தேதி காத்தால ஏழே முக்காலிருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரை வாஸ்து நாள் வருது. அப்போ இந்த வாஸ்து நாளை பயன்படுத்திக்கோங்க. என் அன்பு தெய்வங்களை வாஸ்து பகவான் தொட்டு நமஸ்கரிச்சுக்கோங்க. வாராகி ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கட்டும். ராசியான வீடு உங்களுக்கு அமையட்டும். கைராசியான முறையில் உங்களுக்கு செஞ்சு கொடுப்போம். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு தேவை இருக்குமே ஆனால் பூஜைகளை செய்யணும், அற்புதமாக செஞ்சு வைக்கணும். ராசியாக இருக்கணும்னா தாராளமாக கீழே தொடர்பு கொள்ளுங்கள். அற்புதமாக உங்களுக்கு வாஸ்து பூஜை செஞ்சு கொடுக்குறோம் என்பதை சொல்லிக்கொண்டு இந்த வாஸ்துனால சூப்பராக செஞ்சு வீடு கட்ட ஆரம்பிங்க. நல்லதே நடக்கட்டும். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.